வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் டேஷ். விடை: விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் தௌலதாபாத். இத தேவகிரின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? 2. தக்கான சுல்தானியங்கள் டேஷால் கைப்பற்றப்பட்டன. விடை: தக்கான சுல்தானியங்கள் அவுரங்கசீப்பால் கைப்பற்றப்பட்டன. 3. டேஷ் பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்புகளை மாற்றியது. விடை: விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்புகளை மாற்றியது. 4. கிருஷ்ணதேவராயர் டேஷின் சமகாலத்தவர். விடை: கிருஷ்ணதேவராயர் பாபரின் சமகாலத்தவர். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கு வந்த ஐரோப்பியர் டேஷ். விடை: இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கு வந்த ஐரோப்பியர் போர்ச்சுகீசியர்கள். 2. கிபி 1565ஆம் ஆண்டு தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படைகள் விஜயநகரை டேஷ் போரில் தோற்கடித்தது. தலைக்கோட்டை போரில் தோற்கடித்தது. 3. விஜயநகரம் ஓர் டேஷ் அரசாக உருவானது. விடை: விஜயநகரம் ஓர் இராணுவத்தன்மை கொண்ட அரசாக உருவானது. 4. நகரமயமாதலின் போக்கு டேஷ் காலத்தில் அதிகரித்தது. விடை: நகரமயமாதலின் போக்கு இடைக்காலத்தில் அதிகரித்தது. இந்த இடத்துல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம வரலாற்று காலத்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, தொடக்க காலம், இடைக்காலம், நவீன காலம் இப்படிதான் பிரிக்கிறாங்க. நீங்க இண்டெக்ஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும். தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும்னு ஒரு லெசன் இருக்கா, அது தொடக்க காலத்தை பத்தி சொல்றது. அதுக்கப்புறம் பாருங்க, ஆறாவது லெசனா இடைக்காலம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவீன காலம்லாம் வருது. இந்த ஆங்கிள் தான் இதற்கான விடையை நாம யோசிக்கணும். தொடக்க காலத்துல நகரமயமாதல் என்பது அவ்வளவா கிடையாது, அதனால அது வராது. அதுக்கப்புறம் வர்றதுதான் இடைக்காலம், அதாவது 7ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை. இந்த காலகட்டத்தில் தான் நகரமயமாதலின் போக்கு அதிகரிக்கிறது. அதுக்கப்புறம் வர நவீன காலத்துல ரொம்ப பெருசா வளர்ச்சி அடைந்தது, அபார வளர்ச்சி அடைந்தது. புத்தகத்துல ஒரு இடத்துல சோழர் காலத்தில் நகரமயமாதல் இணைந்ததுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது சரிதான். அந்த சோழர் காலமே எங்க வருதுன்னா இடைக்காலத்துல தான் வருது, சரிங்களா? இடைக்காலத்துல தான் சேரர் வராங்க, சோழர் வராங்க, பாண்டியர் வராங்க, விஜயநகர பேரரசு வருது, முகலாயர்களும் வராங்க. ஆக இந்த இடத்துல இடைக்காலம்னு நம்ம எழுதிட்டோம்னா அதுலேயே வந்து சோழர்களும் இன்க்ளூட் ஆயிடுவாங்க, சரிங்களா? நகரமயமாதலின் போக்கு இடைக்காலத்தில் அதிகரித்தது.
அப்படி இல்லைன்னா உங்க மிஸ் சோழர் காலத்தில்னு எழுத சொன்னாங்கன்னா நீங்க அதை கூட எழுதலாம், தவறில்லை. அடுத்தது 5, டேஷ் காலம் தமிழக வரலாற்றின் உன்னத ஒளி பொருந்திய காலம். சோழர்கள் காலம் தமிழக வரலாற்றின் உன்னத ஒளி பொருந்திய காலம். அடுத்தது சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். 1, இதுல 4 கூற்றுகள் தந்திருக்காங்க, எது எது சரின்னு பார்க்கணும். முதல் கூற்று என்ன? விஜயநகர அரசு நிறுவப்பட்டது தென்னிந்திய வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்த கூற்று, சாளுவ அரச வம்சம் நீண்ட காலம் ஆட்சி செய்தது. இது தவறு. ஏன்னா சாளுவ அரச வம்சம் குறுகிய காலம்தான் ஆட்சி செய்தது. அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். 3, விஜயநகர அரசர்கள் பாமினி சுல்தானியத்துடன் சுமூகமான உறவுகளை கொண்டிருந்தனர். இந்த கூற்று தவறு. விஜயநகர அரசர்களும் பாமினி சுல்தான்களும் போர் தான் செய்துகிட்டு இருக்காங்க, சுமூகமாக இல்லை. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது கடைசி கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ரஜபுத்திர அரசுகள் பாரசீகத்திலிருந்தும் அரேபியாவிலிருந்தும் குடிபெயர்பவர்களை ஈர்த்தன. இந்த கூற்று தவறு. ரஜபுத்திர அரசர்கள் ஈர்க்கல, முஸ்லிம் அரசுகள் தான் ஈர்க்குது. அதனால கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அப்போ கொடுக்கப்பட்ட இந்த 4 கூற்றில் முதலாவதாக தரப்பட்ட கூற்று மட்டும் சரி. அடுத்தது வாங்க 2. இங்கேயும் 4 கூற்றுகள் தரப்பட்டுள்ளன. முதல் கூற்று என்ன? செஞ்சியில் நாயக்க அரசு உருவானது. ஆமாம், இது சரிதான். அடுத்தது, தெலுங்கு நாயக்கர்கள் பணியமர்த்தப்பட்டதன் விளைவாக தெலுங்கு பேசும் மக்கள் மதுரையில் இருந்து குடிபெயர்ந்தனர். இந்த கூற்று தவறு. மதுரையிலிருந்து குடிபெயரல, வடக்கிலிருந்து தான் குடிபெயர்றாங்க. அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கூற்று, ஜஹாங்கீரின் காலத்திலிருந்தே முகலாய பேரரசு சரிய துவங்கியது. இந்த கூற்று தவறு. ஏன்னா அவுரங்கசீப்பின் காலத்திலிருந்து தான் முகலாய பேரரசு சரிய தொடங்கிச்சு. சரிங்களா? அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்து நான்காவதா என்ன கூற்று கொடுத்திருக்காங்க? ஐரோப்பியர்கள் அடிமைகளை தேடி இந்தியாவிற்கு வந்தனர். இதுவும் தவறு. அவங்க அடிமைகளை தேடி வரல, நறுமணப் பொருட்களை தேடித்தான் வருகிறார்கள். சரிங்களா? அப்படின்னா கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? முதலாவது தரப்பட்டிருக்கும் கூற்று மட்டும் சரி, மற்றவைகள் அனைத்தும் தவறானவை. அடுத்தது 3. முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? புராண கதைகளை கொண்ட கற்பனையான வம்சாவளிகள் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டன. ஆமா, கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. அடுத்தது இரண்டாவது கூற்று, அவுரி என்பது இந்தியாவில் மிக முக்கியமான பணப்பயிராகும். பணப்பயிராகுங்கிறது தான் பானப்பயிராகும்னு கொடுத்திருக்காங்க. பணப்பயிர் வணிகப்பயிர் எல்லாம் ஏறக்குறைய ஒன்றுதான்.
இந்த பாடம் இடைக்காலத்தை பத்தி சொல்ற பாடம் தான் இல்லையா? இடைக்காலத்தை பொறுத்தவரை அவுரி மிக முக்கியமான பணப்பயிராகத்தான் இருந்தது. நாம ஏற்கனவே கூட சின்ன வகுப்புல படிச்சிருப்போம், இண்டிகோ போராட்டம்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? இண்டிகோங்கிறது அவுரியை தான் குறிக்கும். இது ஒரு சாய செடி. அந்த காலத்துல, அதாவது இடைக்காலத்துல அவுரி மிக முக்கியமான பணப்பயிராகத்தான் இருந்தது. அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் சரி என்று எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கூற்று, மகமுத் கவான் அலாவுதீன் கில்ஜியின் அமைச்சராவார். இது தவறு. ஏன்னா மகமுத் கவான் அலாவுதீன் பாம்பன் ஷாவின் அமைச்சர், சரிங்களா? அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். கடைசி என்ன கொடுத்திருக்காங்க? போர்ச்சுகீசியர்கள் தங்கள் முதல் கோட்டையை கோவாவில் கட்டினர். இதுவும் தவறு. அவர்கள் கோவாவில் கட்டவில்லை, கொச்சியில் தான் கட்டினார்கள். அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். இப்போ இந்த மூன்றாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் எது எது சரி? முதலாவது தந்திருக்கும் கூற்றும் இரண்டாவது தந்திருக்கும் கூற்றும் சரியானவை. அ ஆ ரெண்டுமே சரி. அடுத்து தரப்பட்டுள்ள இரண்டும் தவறானவை. அடுத்தது 4 கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? கிழக்கே சீனா முதல் மேற்கே ஆப்பிரிக்கா வரை நீண்டிருந்த கடல் வணிகத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இந்தியா இருந்தது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? இந்தியாவின் நிலவியல் அமைப்பு இந்திய பெருங்கடலின் மையத்தில் அமைந்துள்ளது. கொடுக்கப்பட்ட இந்த காரணமும் சரிதான். கூற்றை விளக்கும் காரணம் இது சரியாகத்தான் பொருந்துகிறது. எதை நாம் விடையாக எழுதலாம்? முதல்ல கொடுத்திருக்காங்க இல்லையா, கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 5, 2 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பேரழகும் கலைத்திறனும் மிக்க தங்க சிலைகளை சோழர்கள் வடித்தனர். முதலாவதாக தந்திருக்கும் இந்த கூற்று தவறு. தங்க சிலையை வடிக்கல, செப்பு சிலைகளை தான் வடிச்சாங்க. ரெண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? சோழர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சிவனின் மறுவடிவான நடராஜரின் பிரபஞ்ச நடனம். இதுவும் தவறு. கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு கிடையாது, சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு தான் நடராஜரின் பிரபஞ்ச நடன சிற்பம். சரிங்களா? ஆக கொடுக்கப்பட்ட இந்த 2 பாயிண்ட்டுமே தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? மூன்றாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, 1 2 ஆகிய இரண்டும் தவறு இப்படி இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கீழ்கண்டவற்றை பொருத்துக. போர்ச்சுகீசியர்களை கோவாவோடு பொருத்தலாம், தான்சேனை அக்பரின் அரச சபையோடு பொருத்தலாம், பட்டு வளர்ப்பை வங்காளத்தோடு பொருத்தலாம், அங்கோவாட்டை கம்போடியாவோடு பொருத்தலாம், மாவட்டத்தை கோட்டத்தோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்காண்பனவற்றுக்கு சுருக்கமாக விடையளிக்கவும். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மாலிகாப்பூரின் இராணுவ படையெடுப்புகளை பற்றி எழுதுக.
இந்த கேள்விக்கான விடை புத்தகத்துல அவ்வளவா இல்லை, ஒரு லைன் ரெண்டு லைன் தான் இருக்கு. அதனால நான் ஒரு 5 பாயிண்ட் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாலிகாப்பூர் அலாவுதீன் கில்ஜியின் அடிமையும் படைத்தளபதியுமாக விளங்கினார். 1300 ஆண்டுகளில் தொடக்க 10 ஆண்டுகளில் தென்னிந்தியாவில் பல முக்கிய படையெடுப்புகளை நடத்தினார். தேவகிரியின் மீது படையெடுத்து அந்த நகரை கைப்பற்றி தௌலதாபாத் என பெயர் சூட்டினார். வாரங்கல் மீது படையெடுத்து அங்கிருந்த செல்வங்களை கொள்ளையடித்தார். ஹொய்சால அரசு மீது படையெடுத்து அங்கிருந்த செல்வங்களை கைப்பற்றினார். தமிழ்நாட்டில் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து இங்கிருந்த செல்வங்களையும் கைப்பற்றினார். இவ்வாறு கைப்பற்றிய செல்வங்களால் அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி வலுவானதாக அமைந்தது. இவை அனைத்துமே மாலிகாப்பூரின் இராணுவ படையெடுப்புகள் தான். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, விஜயநகர அரசை உருவாக்கியது யார்? அவ்வரசை ஆண்ட வம்சாவளிகளின் பெயர்களை குறிப்பிடுக. முதல்ல நாம விஜயநகர அரசை உருவாக்கினது யாருன்னு சொல்லிடணும். அதுக்கப்புறம் அந்த வம்சாவளிகளை வரிசைப்படுத்தணும். ஹரிஹரர் மற்றும் புக்கர் என்ற 2 சகோதரர்கள் விஜயநகர அரசை உருவாக்கினர். இவர்கள் சங்கம வம்சத்தை சார்ந்தவர்கள். யார் உருவாக்கினாங்க அப்படிங்கறத எழுதிட்டோம். அடுத்தது விஜயநகர பேரரசில் இடம்பெறக்கூடிய அந்த வம்சங்களை எழுதணும். மொத்தம் 4 வம்சங்கள். வரிசைப்படுத்துவோமா? சங்கம வம்சம். இந்த சங்கம வம்சத்தை சேர்ந்தவங்க தான் ஹரிஹரர், புக்கர். இப்பதான் பார்த்தோம் இல்லையா? முதல்ல வர்றவங்க அவங்க தான். சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். விஜயநகர பேரரசில் இந்த 4 வம்சங்களும் தான் வரிசையா ஆண்டுகிட்டு வருது. ஆரவீடு வம்சம் தான் கடைசி வம்சம். அதுக்கப்புறம் வந்து முஸ்லிம்கள் படையெடுக்கிறாங்க. விஜயநகர பேரரசு ஒரு முடிவுக்கு வந்துடுது. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, பருத்தி நெசவில் இந்தியர் பெற்றிருந்த இயற்கையான சாதகங்கள் இரண்டினை குறிப்பிடுக. 103வது பக்கத்துல மேல வாங்களேன், இரண்டாவது வரியிலிருந்து ஆரம்பிக்கணும். பருத்தி இழை 2 இயற்கையான சாதகங்களை பெற்றிருந்தது. முதல்ல இருக்கிறது என்னன்னா, பெரும்பாலும் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் பருத்தி பயிரிடப்பட்டதால் அடிப்படையான மூலப்பொருள் எளிதாக கிடைத்தது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா, இரண்டாவதாக தாவர சாயங்களை பயன்படுத்தி பருத்தி இழைகளின் மேல் நிரந்தரமாக வர்ணம் ஏற்றும் தொழில்நுட்பம் இந்தியர்களுக்கு ஆரம்ப காலங்களிலேயே தெரிந்திருந்தது. இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது நான்காவது கேள்வி, நகரமயமாதலுக்கு உதவிய காரணிகள் யாவை? 104வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. அதாவது இரண்டாவது பத்தியை இப்படிதான் ஆரம்பிக்குது பாருங்க. நகரமயமாக்கலை இயக்கிய காரணிகள் யாவை, இப்படிதான் ஆரம்பமாகுது இல்லையா? அதை எழுத வேண்டாம், அதுக்கு அடுத்து நீங்க ஆரம்பிங்க. எங்கிருந்துன்னா, நகரங்களும் சிறு நகரங்களும் தங்களின் வெவ்வேறான பொருளாதார பங்கினை பூர்த்தி செய்தன.
பெரிய நகரங்கள் பொருள் உற்பத்தி, சந்தை, நிதி மற்றும் வங்கி சேவைகள் ஆகியவற்றின் மையங்களாக திகழ்ந்தன. அவைகள் விரிவான அளவில் வலைப்பின்னலை போல் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாலைகள் சந்திக்கின்ற இடங்களில் அமைந்திருந்தன. தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் நகரமயமாதலும் கோவில்களும் கைகோர்த்து நடந்தன. இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பட்டு வளர்ப்பு என்றால் என்ன? இதற்கான விடை புத்தகத்துல இல்ல, நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. பட்டு நூலை எப்படி தயாரிக்கிறாங்கிறது தான் இங்க கேட்குறாங்க. அதை சுருக்கமா ஒரு விடையா கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. பெண் பட்டுப்பூச்சியானது முட்டைகளை இடும். அந்த முட்டைகளிலிருந்து சில நாட்களில் பட்டுப்புழு வெளிவரும். இந்த பட்டுப்புழுவிற்கு மல்பெரி இலைகளை உணவாக தருவார்கள். பட்டுப்புழுக்களும் மல்பெரி இலைகளை உண்டு அளவில் பெரிதாகிக் கொண்டே வரும். பிறகு அது தன் வாயிலிருந்து பட்டு நூலை உமிழ்ந்து தன்னை சுற்றி கூடு கட்டிக்கொள்ளும். இப்போது கூட்டிற்குள் உள்ள பட்டுப்புழு சற்று பெரிதாகும். இதனையே பியூப்பா என்கிறோம். இந்த பியூப்பா தானாக கூட்டை கிழித்து கொண்டு வெளியே வருவதற்கு முன்பே நாம் கூடுகளை வெந்நீரில் போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். அப்போது பியூப்பா இறந்துவிடும். அதை சுற்றியுள்ள நூலை தனியாக பிரித்து எடுத்துவிட வேண்டும். இதனையே பட்டு நூல் என்கிறோம். இத்தொழிலையே பட்டு வளர்ப்பு என்கிறோம். அடுத்தது கீழ்காண்பனவற்றிற்கு விரிவான விடையளிக்கவும். முதல் கேள்வி, கிபி 1526 முதல் 1707 வரையிலான அரசியல் மாற்றங்களை விவாதி. 96 மற்றும் 97ல இதற்கான விடை இருக்கு. முதல்ல 96வது பக்கத்துக்கு வாங்க. அங்க முகலாயர்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, 1526 முதல் 1707 வரைன்ற மாதிரி அவங்களே தலைப்பை கொடுத்துருக்காங்க. அங்கிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்க வேண்டும். முகலாயர் பேரரசை நிறுவியவர் பாபர் ஆவார். இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அந்த பத்தி முழுவதும் எழுதணும். அதற்கடுத்த பத்தியையும் எழுதணும். அதாவது மகாராஷ்டிராவில் 17ஆம் நூற்றாண்டில் ஒரு அதிகார மையம் எழுச்சி பெற்றது, இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியும் எழுதணும். இந்த ரெண்டையும் முடிச்சுட்டு அடுத்த பக்கம் 97வது பக்கத்துக்கு வரணும். எங்க இருந்துன்னா மசூலிப்பட்டினத்தில் வர்த்தகம்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த படத்துக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. அந்த முழு பத்தியையும் எடுத்து எழுதணும். எப்படி ஆரம்பிக்குது? ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் போர்ச்சுகீசியரை பின்தொடர்ந்து இப்படி ஆரம்பமாகுது. எப்படி முடியுது? தரங்கம்பாடியில் டேனியர்களும் நிலை கொண்டனர், இப்படி முடியுது. இந்த பத்தியை எழுதிடணும். முதல்ல 96வது பக்கத்துல 2 பத்தி, 97வது பக்கத்துல ஒரு பத்தி. சரிங்களா? இதை நீங்க கதை மாதிரி எழுதாம கொஞ்சம் பாயிண்ட் பை பாயிண்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதுனா ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, இடைக்கால இந்தியாவில் ஏற்பட்ட வணிக வளர்ச்சிகளை விளக்குக.
103வது பக்கத்துக்கு வாங்க. அங்க வணிகம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே 4வது வரியிலிருந்து இதற்கான விடைகளை ஆரம்பிக்கணும். எப்படின்னா, பொருள்களை சந்தைப்படுத்துவதற்காக இந்தியா விரிவான சந்தையை பெற்றிருந்தது. இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அந்த பத்தி முழுசா எழுதுங்க. அடுத்த பத்தியும் எழுதணும். எப்படி ஆரம்பமாகுது? கடைகளோடும் கடை வீதிகளோடும் நகரங்கள் எப்போதும் முக்கிய வணிக மையங்களாக செயல்பட்டன. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? இங்கிருந்து ஆரம்பிச்சு அந்த பத்தி முடிய, அதாவது மேலே ஏறணும், பன்னாட்டு வணிக முனையங்களாகவும் செயல்பட்டன. அது வரைக்கும் முடிங்க. அதுக்கடுத்து இந்திய பெருங்கடலைன்னு ஒரு பத்தி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியில ஒரு 8 வரி எழுதணும். எது வரைக்கும்னா, இப்பிராந்திய வணிகத்தில் இடைநிலை முனையங்களாக அல்லது பொருள் வைக்கும் இடங்களாக செயல்பட்டன. இது வரைக்கும் எழுதுங்க. எழுதிட்டு அதன் தொடர்ச்சியா 17ஆம் நூற்றாண்டில் குஜராத்தில் ஆரம்பமாகுது இல்லையா? அதை நாம விட்டுடலாம். ஏன்னா 17ஆம் நூற்றாண்டுங்கிறது இடைக்காலத்துல வராது. நாம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரைக்கும் தான் இடைக்காலம்னு சொல்லுவோம். அந்த இடைக்காலத்தில் வணிக வளர்ச்சி தான் கேட்டிருக்காங்க. அதனால நாம 17ஆம் நூற்றாண்டுக்கெல்லாம் போக வேண்டாம். அந்த 4-5 வரிகளை நாம விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கு அடுத்த பத்திக்கு வரலாம். துணி, மிளகு, விலை மதிப்பு மிக்க நவரத்தின கற்கள், சற்றே விலை மதிப்பு குறைந்த நவரத்தின கற்கள், முக்கியமாக வைரம், அதுவும் இந்தியாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய வைரம் ஆகியவற்றை ஏற்றுமதி செய்ததில் இந்தியாவும் ஒரு முக்கிய ஏற்றுமதி நாடாக இருந்தது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியை முழுசா எழுதணும். எப்படி முடியுது? தங்கம், தந்தம் மற்றும் அடிமைகளும் ஆப்பிரிக்காவிலிருந்து பெறப்பட்டன. இது வரைக்கும் எழுதணும். அதாவது நம்ம ஆரம்பிச்சு முழுசுமா தான் எழுதிட்டு வரோம். இடையில ஒரு 4 வரியை விட்டுருக்கோம். உங்களால முடிஞ்சதுன்னா அந்த 4 வரியை கூட சேர்த்து எழுதலாம். அடுத்தது கடைசி கேள்வி 3. தமிழக வரலாற்றில் சோழர்களின் காலம் ஒரு உன்னத காலம், விளக்கவும். 97வது பக்கத்துக்கு வாங்க. இங்க அரசியல் மீதான தாக்கங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா மேல, அதுக்கும் கீழே ஒரு 4 வரியில ஒரு குட்டி பத்தி இருக்கு, அது வேண்டாம். அதுக்கும் கீழே ஆரம்பிக்குது பாருங்க. சோழர்கள் காலம் தமிழ்நாட்டு வரலாற்றில் செழிப்பு மிக்க காலமாகும். இப்படி ஆரம்பமாகுதா? அங்க நீங்க ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு அந்த பத்தியை ஃபுல்லா எழுதணும். அதுக்கப்புறம் இரண்டாவதாக தரப்பட்டிருக்கிற பத்தியும் எழுதணும். சோழர்களின் குறிப்பிடத்தகுந்த அம்சம் முதலாவதாக அதிக எண்ணிக்கையில் கோயில்கள் கட்டப்பட்டதாகும். இப்படி ஆரம்பமாகுது அந்த இரண்டாவது பத்தி. அங்க ஆரம்பிச்சு அந்த பத்தி முடிய எழுதணும். எப்படி முடியுது? அவை பொருட்களை கொள்முதல் செய்வனவாகவும் மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் நிறுவனமாகவும் நில உடைமையாளராகவும் மாறின. இது வரைக்கும் எழுதணும். சரிங்களா? அதாவது அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த 2 பெரிய பத்தியும் எழுதணும். மாணவர்களே, இன்று நாம் இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.